ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பாபாவை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக ஏற்றுக்கிட்ட உங்களை அவர் நிர்கதியாக விடமாட்டார். எதற்காக சந்தேகப்படுறீங்க? நிச்சயமாக நீங்கள் நினைப்பது நடக்கும், நடத்தி கொடுப்பாரு சாயி. விதியை மாற்றக்கூடிய சாயி உங்கள் தலையெழுத்தை மாற்றுவார். நேற்றைய பதிவோட தலைப்பு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், என்னையும் உன் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொள்வாயா அப்படிங்கிற மாதிரி தலைப்பு. அந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாபா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவர் இல்லாமல் நாங்கள் கிடையாது. பெரியவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, பாபா வந்து எங்களோட அப்பா மாதிரி அப்படின்றாங்க. குழந்தைகள்லாம் பாபா எங்களோட தாத்தா அப்படின்றாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துட்டுருக்காரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒருவராக பாபா வாழும் பொழுது உங்கள் குடும்பத்தை அவர் எப்படி விடுவார்? ஏன்னா அது வந்து உங்கள் குடும்பம் மட்டும் கிடையாது, அது அவரோட குடும்பமும் கூட. அப்படி இருக்கும் பொழுது அவரோட குடும்பத்தை அவர் எப்படி விட்டுட்டு போவார்? கடைசி வரைக்கும் கூடயே இருப்பார் எல்லா சூழ்நிலையிலும். அதை மறந்துடாதீங்க, எந்த ஒரு நிலையிலும் சந்தேகப்படாதீங்க. உங்களோட பாபாவை, உங்களோட சாயை, உங்களோட குருவை நீங்கள் சந்தேகப்படாதீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு, உங்கள் கூடவே அனுபவிச்சு வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லா நிகழ்ச்சிகளையும் அவரும் பங்கெடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் சந்தோஷப்படும் பொழுது உங்களோட சேர்ந்து சந்தோஷப்படுறாரு, நீங்கள் சிரிக்கும்போது சிரிக்கிறாரு, நீங்கள் அழும்போது அழுகிறாரு. ஆனால் நீங்கள் குழப்பம் அடையும் பொழுது அவர் குழப்பம் அடைவது இல்லை. இதை நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அவர் தெளிவாக இருக்கார். என்னோட குழந்தைக்கு, என்னோட குடும்பத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். நிச்சயமாக நல்லதை செய்து கொடுப்பார். தக்க நேரத்தில் உங்களை வந்து காப்பாற்றுவார், கை கொடுத்து உங்களை வந்து மேலே தூக்கி விடுவார். உங்களுக்கு வந்து புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. குரு மீது தீவிரமான நம்பிக்கையோடு வந்து இருங்க. நிச்சயமாக அவர் உங்கள் வீட்டில் இருக்கார், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துட்டுருக்காரு. நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு அரணாக இருப்பார். அவரோட இறை நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணுங்க. பாபாவோட இறை நாமத்தை மட்டும் நீங்கள் ஜெபம் பண்ணால் போதும். பாபாவோட ஓம் சாய்ராம் இந்த ஒரு மந்திரம், அவரோட பெயரை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதும், வேற எதுவும் தேவையில்லை. அவர் அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட இருந்து கேட்டார். என்னோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணு, அது போதும். உனக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்னோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணு. நூற்றி எட்டு முறை நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சாண்டிங் பண்ணுங்கள், எழுதுங்க. எண்ணற்ற மாற்றங்கள் வரும். இன்றைக்கி ஒரு பூஜை, நாளைக்கு ஒரு பூஜை, நாளான்னைக்கு ஒரு பூஜைன்னு புதிது புதிதாக பூஜைகள், வழிபாட்டு முறைகள் உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்றைக்கும் காலத்தால் அழியாத ஒரே ஒரு பக்தி மார்க்கம், இறைவனை அடைவதற்கான பக்தி மார்க்கம் நாம ஜெபம் மட்டுமே. கலியுகத்தில் இந்த ஒரு முறை மட்டும்தான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். உங்களோட குரு கடவுளாகவும் இருந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. தக்க நேரத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார். எப்பேற்பட்ட இன்னல்கள்லேருந்து உங்களை வந்து மீட்டு கொண்டுட்டு வருவார். உங்களை நோக்கி எரிகின்ற ஒவ்வொரு கற்களும், உங்களை எதிர்த்து யாரெல்லாம் கல் வீசுகிறாங்களோ அந்த கற்களை கொண்டே மிகப்பெரிய பாலத்தையும் படிக்கட்டுகளையும் உருவாக்கி நீங்கள் நினைத்த உயரத்தை உங்களை வந்து அடைய வைப்பார். நிச்சயமாக நடக்கும். இது எல்லாம் நடக்கும். நம்பிக்கையோட இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், அது மட்டும் போதும், எல்லாமே நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பம் வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். சிவபெருமானோட கதைகளை கேட்டுட்ருக்கோம், சிவபுராணம் வந்து படிச்சுட்டு இருக்கோம். சாய் வந்து வழிகாட்டினார். கடந்த பத்து நாட்களாக நான் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கேன். வேறு உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லலாம். கையில் பிடிக்க முடியல என்ன, அவ்வளவு சந்தோஷமாக இருக்கேன். கடந்த ஒரு பத்து நாளாக இந்த உலகத்தையே மறந்து நான் வந்து வேறு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன்னு தான் சொல்லணும். அவ்வளவு அருமையாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் கதையை கேட்டுட்ருக்கீங்கன்னு தெரியல. சிவபுராண கதைகள் ஒவ்வொரு நாளும் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க, தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கே கேட்க ஆரம்பிச்சிருங்க. வீடியோவை பதிவுகள் வந்து தவற விடாதீங்க. தினமும் வந்து கேளுங்க. முக்கியமாக அன்னன்னைக்கு புராணம், அன்னன்னைக்கு கதைகளை அன்னன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி வந்து சிவபுராணம் பாகம் பத்து வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். சிவபுராணம் பாகம் பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து திருமணம் நடந்தது எப்படி நடந்ததுன்னு அந்த ஒரு பதிவு கேட்டால் போதும். சிவபுராணம் வந்து எவ்வளவு அருமையாக இருக்குது, அதை வந்து ஏன் நம்ம கேட்கணும், எதற்காக கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முழு விஷயமும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த பதிவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு மெசேஜ்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் சிவபுராணம் பாகம் பத்து, இந்த மணி அடிக்குது பாருங்கள், சிவபுராணம் பாகம் பத்து மட்டும் கேளுங்க, முழுவதுமாக கேளுங்க. அந்த ஒரு பதிவு நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், சிவபுராணம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிம்மதி ஒரு வாழ்க்கையில் வந்து அவ்வளோ ஒரு நிம்மதி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியாது இந்த அளவுக்கு இருக்கும்னு. ஆனால் படிக்க படிக்க ஆவல், அடுத்தடுத்தது என்னென்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக வந்து காத்துட்ருக்கேன். சாய் அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து வழிகாட்டியாக அந்த கா காமிச்சு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே வந்து குரு சரித்திரம் ஒரு அற்புதமான ஒரு படைப்பை நம்ம எல்லோரும் படித்தோம். இப்போ அடுத்ததாக சிவபுராணம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், தயவுசெய்து கிளிக் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. பாகம் பத்து சிவபுராணம் பாகம் பத்து பதிவை முழுவதுமாக கேளுங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள் நீங்கள் சிவபுராணம் கேட்கலாமா வேணாமாங்கிறது. ஏன்னா அது ஒரு பதிவு கேட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க.
அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா அவ்வளவு அழகாக அவ்வளவு கோர்வையாக ஒவ்வொரு கதைகளும் வந்து போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக நீங்கள் சந்தோஷப்படும் வகையில் வந்து அந்த கதைகள் எல்லாமே உங்களோட மனநிலையை மாற்றும், சந்தோஷத்தையும் அமைதியை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த புத்தகத்தை கொண்டுட்டு போய் துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டு கொண்டுட்டு வந்தேன். துவாரகாமாயி நம்ம பாபா கால் பாதங்களில் திரு பாதங்களில் வைத்து சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தேன். வீண் போகலை. சாய் எப்பொழுதும் நம்மளை ஏமாற்ற மாட்டார், இனிமேலும் ஏமாற்ற மாட்டார். நான் அந்த பதிவு தலைவு பார்த்துருப்பேன், இன்னும் ஏன் சந்தேகப்படுகிறேன்? நிச்சயமாக ஏமாற்ற மாட்டார். அவரை வேண்டிக்கிட்டு அவரை மனசில் நினச்சிக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை நம்ம எடுத்தாலும் ஏமாற்றம் என்பதே நமக்கு கிடையாது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிரிக்கும் போது அவர் சிரிக்கிறார், நீங்கள் சிரிக்கும் போது அவர் சிரிக்கிறார். நீங்கள் துன்பமாக இருக்கும் பொழுது அவரும் துன்பப்படுகிறார். ஆனால் நீங்கள் குழப்பமாக இருக்கும் பொழுது அவர் குழப்பம் கொள்வது இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் நான் இவனுக்கு என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் எந்த ரூபத்தில் இவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், எல்லாமே அவருக்கு தெரியும். நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். மனதில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு உங்களோட இறைவனோட உங்களோட சாயோட நாமத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நாம ஜெபம் மட்டும் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். முடிஞ்சால் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணுங்கள், சச்சரித்திரம் வந்து படிங்க. இதற்கு மேலும் உங்களால் முடிஞ்சால் சிவபுராணம், குரு சரித்திரம், பாகவதம், பகவத்கீதை, ராமாயணம் இந்த மாதிரி புராண கதைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து படிங்க. சாய் ஒவ்வொரு தெய்வீக கதைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஏதாவது ரூபத்திலேருந்து ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் வந்து தினந்தோறும் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மன ரீதியாகவும் நீங்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சியை வந்து உணர்வீங்க. இது எல்லாமே உண்மை சத்தியம். இதனால தான் சாயி நம்மளை இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இறை கதைகளை கேட்பதற்காக நம்ம ஊக்கம் கொடுத்தாரு அப்படிங்கிறத வந்து உணர்வீங்க. நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன், அதை தான் உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறேன். சரி, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த பதிவில் சரியாக ஒரு நிமிடம் மட்டும் அமைதியாக இருக்கும். இப்போ பாபா தெரிகிறார் பாருங்கள், சிரித்த முகத்தோடு அவரை பார்த்து அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒன்பது நிமிடங்கள் ஆகிறது. பத்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு நிமிடம் பாபா கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.